சென்னையில் இப்போ மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் எல்லாரையும் பனையூருக்கு வர வச்சு தவெக தலைவர் விஜய் அவர்கள் நிவாரணம் வழங்கியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எதுக்காக தான் நேரில் போய் வழங்காமல் அவங்கள வர சொல்லி வழங்கியிருக்கேன் அப்படிங்கிறது குறித்த விளக்கத்தையும் விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரு. என்ன பேசியிருக்காரு விஜய் அவர்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புயல் எப்போதும் பேரிடரையும் பெரும் பாதிப்பையும் மக்களுக்கு உண்டாக்கும் ஒரு இயற்கை சீற்றமே. அதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. இருப்பினும் எவ்வளவு பெரிய புயல் இயற்கை பேரிடர் வந்தாலும் நம்மை காக்க நாம் வாக்களித்து தேர்ந்தெடுத்த அரசு இருக்கிறது, ஆட்சியாளர்கள் உள்ளனர் என்ற நம்பிக்கையுடன் தான் மக்கள் இருப்பர். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோ ஆட்சி பீடமோ ஆபத்தான ஒவ்வொரு சூழலிலும் மக்களை கைவிடும் என்பதை அனுபவித்து உணர்கிற போது அம்மக்களின் தாங்குணா துயரை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என பரிபூர்ணமாக நம்பி வாக்களித்து அதிகாரத்தில் அமர்த்தி அழகு பார்த்த மக்களை பாதுகாக்க முறையான திட்டங்களை தீட்டவில்லை. குறைந்தபட்ச பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூட செய்யாமல் அவர்களை கையேறு நிலையில் பரிதவிக்க விடும் சுயநல ஆட்சியாளர்களை என்னவென்று சொல்ல? மக்கள் துன்புறும் வேளையில் ஆட்சியாளர்களை குறிவைத்து குறை கூறி மட்டுமே அரசியல் செய்யும் கலாச்சாரத்தை நாம் பின்பற்றப் போவதில்லை என்கிற தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறோம். ஆயினும் மக்கள் பக்கம் எப்போதும் நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து நிற்பதே நமது மக்கள் அரசியல் நிலைப்பாடு என்பதால் இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒவ்வொரு வருடமும் வரும் புயல் மற்றும் பேரிடரின் போது வருடாந்திர சம்பிரதாய நிகழ்வாக ஓரிரு நாட்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் சிலரை ஆட்சியாளர்கள் சந்தித்து புகைப்படம் எடுத்துவிட்டு தற்காலிக நிவாரணம் கொடுத்துவிட்டு போவதுதான் தீர்வா? அந்த நேரத்துக்கான தீர்வை தந்துவிட்டதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதும் மக்கள் துன்பத்தை ஒரு நாள் சம்பிரதாயம் போல நினைத்து அன்றோடு மறந்து விடுவதும் எந்த வகையில் நியாயம்? மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் மக்களுக்கான அடிப்படை பாதுகாப்பு தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய தார்மீகமான தலையாய கடமை முதலில் ஆட்சியாளர்களுக்கே இருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் இதை முழுவதுமாக மறந்து விடுகின்றனர். மக்களை பாதுகாப்பாக இருக்க வைப்பதற்கான நிரந்தர தீர்வை நோக்கி நகர்வது குறித்து அவர்கள் எள்ளளவும் சிந்திப்பதில்லை. காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் பாதுகாப்பு சார்ந்து எந்த ஒரு முன்னெடுப்பையும் எடுப்பதில்லை. வெறும் தற்காலிக கண் துடைப்பு அறிவிப்புகளை செய்வதில் மட்டுமே முனைப்புடன் இருக்கின்றனர். இவ்வாறு செய்வதையே ஆட்சியாளர்கள் வாடிக்கையாக கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனையை தருகிறது. எவ்வகையிலாவது மக்களை ஏமாற்றி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று எல்லாவற்றையும் மக்கள் மறந்துவிடுவர் என்றும் மமதையில் இருந்த எவரும் மக்கள் மன்றத்தில் நீடித்து நிலைத்ததே இல்லை என்பதுதான் வரலாறு. எது நடந்தாலும் எப்போதும் போல எதிர்க்கட்சிகள் மீது ஏளனமாக விமர்சனம் வைத்து காவி வர்ணம் பூசி கபட நாடகமாடி தப்பித்துக் கொள்ளலாம் என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் எம் மக்களை நிரந்தர நிர்கதிக்கு ஆளாக்கி வருகின்றனர். இந்த அடாத முயற்சிகள் அனைத்தும் மக்கள் சக்திக்கு முன்பு தோற்றுப்போகும் என்பதை இனிவரும் காலங்கள் கண்டிப்பாக உணர்த்தவே செய்யும்.
இந்த இயற்கை பேரிடர் காலத்தில் தமிழகத்திலும் புதுவையிலும் உள்ள நம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோள். கடந்த பல வருடங்களாக நாம் நற்பணி மன்றமாக மக்கள் இயக்கமாக இருந்தபோது இயன்ற அளவில் நம் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தோம். மக்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருந்தோம். நம் சேவை உணர்வால் அவர்களோடு உறவாக பழகியவர்கள் நாம். என் நெஞ்சில் குடியிருக்கும் கழகத் தோழர்களாகிய நீங்கள் உண்மையான மக்கள் பணி செய்யும் நேரம் இதுவே என்பதை ஆட்சியாளர்களுக்கும் உணர்த்த வருகிறீர்கள். அவ்வகையில் இந்த பேரிடர் தொடங்கிய நாள் முதல் தற்போது வரை பாதிப்பிற்கு உள்ளான அனைத்து மாவட்டங்களிலும் நீங்கள் களத்தில் நின்று இரவு பகல் பாராமல் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். மேலும் வீடு வீடாக சென்று குடிநீர், பால், பிஸ்கட், உணவு, ரொட்டி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை வழங்கி வரும் உங்களின் அளப்பரிய பங்களிப்பை கண்டு நெஞ்சம் நெகிழ்ந்தேன். பல மாவட்டங்களில் வெள்ள நீர் வடியவில்லை. மக்களின் வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னமும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. இந்த சூழ்நிலையில் மேலும் சில மாவட்டங்களில் கனமழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தினந்தோறும் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. எனவே நம் கழகத் தோழர்கள் தங்களின் பாதுகாப்பை முழுமையாக உறுதி செய்து கொண்ட பிறகே பேரிடர் பணிகள் மற்றும் உதவிகளை செய்ய வேண்டும். பாதிப்பிற்கு உள்ளான அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் வெள்ள நீர் முழுவதுமாக வடியும் வரை பாதிக்கப்பட்ட மக்களின் துயரை துடைக்க வேண்டும். நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நாம் அனைவரும் மக்களோடு மக்களாக கரம் கோர்த்து நிவாரணப் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் உங்களை பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்கள் எல்லாரையும் பனையூருக்கு வர வச்சு அவங்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கார். மேலும் விஜய் நேரில் வந்து அரசியல்வாதியாக களத்தில் இறங்கி ஏன் உதவி செய்யலை, எதுக்காக பனையூருக்கு வர சொல்லி இந்த மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்னு நிறையா பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. அதுக்கு விஜய் அவர்களே ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. என்னென்னா, உங்கள் வீடுகளுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை நான் வழங்கியிருக்கலாம், ஆனால் உங்களுடன் இப்படி அமர்ந்து பேச முடியாது. அங்கு வந்தால் நெரிசல் ஏற்படும். உங்கள் அனைவரிடமும் சிரமம் இல்லாமல் பேச முடியாது, நேரம் செலவிட முடியாது. நேரில் வந்து நிவாரணம் வழங்கவில்லை என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த ஃபோட்டோவுடன் கூடிய செய்திகளை ஊடகங்கள் தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்காங்க. எது எப்படியோ இந்த ஒரு நேரத்தில் விஜய் அவர்கள் செஞ்சிருக்கிற அந்த உதவி ஒரு பக்கம் பாராட்டத்தக்கதாகவும் அமைந்திருக்கு. மேலும் நீங்கள் விஜயுடைய இந்த செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இத்தனை நாளாக ஒரு நடிகராக அவர் இருந்தார், இப்போ அரசியல்வாதியாக அவர் அடுத்தடுத்த விஷயங்களில் இது மாதிரி கருத்துக்களை சொல்கிறது, நிவாரணம் வழங்குறது, இது மாதிரி ஆபத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. அதில் சில விஷயங்கள் வரவேற்புக்கு உள்ளதாக இருக்குது, சில விஷயங்களை விமர்சனமும் வந்து முன்வைக்கிறாங்க நிறையா பேர் சில விஷயங்கள் மேலே. நீங்கள் விஜயோடைய இந்த செயல்பாடை எப்படி பார்க்குறீங்க? நேரில் போய் கொடுக்காம விஜய் இவங்களை வர சொல்லி கொடுத்துருக்காரு, இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? விஜய் சொல்லக்கூடிய காரணம் அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிர மறந்துடாதீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.